Nee Naan Kaadhal சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அஞ்சலி அக்காவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்களாட்டுக்கு. அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம raghav ஆபீஸில் இருக்கிறத காமிக்கிறாங்க. raghav கூட ராகவோட ஃப்ரெண்டு இருக்கிறாப்புல. அப்போ அவருக்கு ஒரு ஃபோன் வருது, அவரோட ஃப்ரெண்டு தான் அதுவும். ஸோ ஃபோன் பண்ணி லவ்வுக்கு அட்வைஸ் கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல, எப்போ ப்ரப்போஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ காதலை ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு கரெக்டான நாள் காதலர் தினம் தான், அன்னைக்கு பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்பயே அங்க அபியும் வந்துடுறாங்க. ஸோ abi வந்து என்ன அட்வைஸ் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க ப்ரொஃபஸர் தானே, ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் பாடம் எடுக்காம லவ் சர்வீஸ் வேறையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை இவங்க வந்து என்னோட ஸ்டூடெண்ட்லாம் இல்லை, என்னோட ஜூனியர் ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அவருக்கு நம்ம raghav சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாப்புல. என்னடா அது நம்ம ராகவா காதலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம abi ஆச்சரியமா பார்க்குறாங்க. ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே வீட்டை காமிக்கிறாங்க. ஸோ abi எல்லாருமே வந்து ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம ராகவும் ஆகாஷும் அங்கே வராங்க. ஸோ நம்ம ஆகாஷும் raghav வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா அஞ்சலியை பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே வரும்போது நம்ம raghav கையில் ஒரு பேக் இருக்குது. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பஜ்ஜி தான் இருக்குது. அபிக்காகவே ஸ்பெஷலாக வாங்கிக்கிட்டு வந்திருப்பா பிள்ளையாட்டுக்கு. இருந்தாலும் எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்லையா, ஸோ அதனால் எல்லாருக்குமே கொடுத்துட்டாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம abi கையில் நெகபாலிஸ் போட்டிருக்காங்களாட்டுக்கு. அதனால் அவங்க சாப்பிட முடியாமல் தடுமாறுறாங்க. இருந்தாலும் பஜ்ஜி ஆர்வத்தில் அதை போய் எடுக்க போகிறாங்க. ஆனால் நம்ம raghav தடுத்து நிப்பாட்டி, உன் கை ஃபுல்லாக நெகப்போலீஸாக இருக்குது, அந்த காயறதுக்குள்ளே எப்படி சாப்பிடுவேன், நான் உனக்கு ஊட்டி விட்றேன் அப்படின்னு வாண்டடாகவே போய் அபிக்கு பஜ்ஜியை ஊட்டி விட்றாரு. இதை பார்க்குற முரளி பயங்கரமாக கடுப்பாகி அந்த மிளகா பஜ்ஜியை வேக வேகமாக சாப்பிட்டு விக்கல் எடுத்துக்குது. இதை பார்க்குற நம்ம ஆகாஷ் பயங்கரமாக முரளியை கலாச்சி விட்டுறாரு. அங்கேருந்து கடுப்பில் எழுந்திரிச்சு போயிடுறாப்புல முரளி. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, abi raghav தன்னோட ரூமில் இருக்கும் பொழுது நம்ம raghav அபியை ரசித்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ abi வந்து பார்த்திங்கன்னா முரளியை கண்ணா பின்னான்னு திட்டுறதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம raghav ரசிக்கிறாப்புல. நான் இவ்வளோ திட்டுறேன், நீங்கள் தான் அவனை நம்பவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்ல, நான் தான் இப்போல்லாம் உன்னை எதுவுமே சொல்கிறது இல்லைல்ல அப்படின்னு நம்ம raghav வந்து அபிக்கிட்ட இன்டைரக்டாக சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அபிக்கு வந்து ஒன்றுமே புரியவே இல்லை. நம்ம ராகவும் வந்து பார்த்தீங்கன்னா காதலர் தினத்துக்கு அபிக்கு ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு வந்து முடிவு பண்ணிட்டாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.